பார்க்கறதுக்கு ஏதோ குச்சி மாதிரி இருக்குதே, இதோடைய பேர் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த பொருளோட பேர் தான் வசம்பு. இந்த வசம்பை வச்சு தான் அந்த காலத்துல இந்த தாத்தா பாட்டிங்கெல்லாம் நிறைய கை வைத்தியம் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த வசம்பை வச்சு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதல்ல அந்த வசம்பை நெருப்புல காட்டி கருகி நல்லா பொடியாக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் தேனையும் ஊத்தி ரெண்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா குழப்பி எடுத்துக்கணும். இப்போ இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. இதை குழந்தைகளுக்கு சாப்பிட சொல்லி கொடுத்தாக்கா குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு போன்ற வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும். அது மட்டும் இல்லாம சாப்பிட்ட சாப்பாடு செரிக்க மாட்டேங்குது, ஒழுங்கான முறையில பசி எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்ற குழந்தைகளுக்கு இதை சாப்பிட சொல்லி கொடுத்தாலே போதும். கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிற வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் இந்த வசம்பு சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லாம நிறைய குழந்தைகள் வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு காரணமே இல்லாம அழுவாங்க. அது மாதிரி டைம்ல இந்த வசம்பை சுட்டு விளக்கெண்ணெயில குழப்பி அவங்களுடைய வயிற்றுல இது மாதிரி தடவுனாலே போதும். கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிற வயிற்று வலிலாம் பறந்து போயிடும். இந்த வசம்பை நெருப்புல சுட்டு லேசா தண்ணியை குழப்பி கண்மை கூட வைப்பாங்க. ஏன்னா அந்த வசம்பை பயன்படுத்தி இது மாதிரி கண்மை வச்சாக்கா கண்முடி நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரும். அது மட்டும் இல்லாம அந்த வசம்பை பயன்படுத்தி வைக்கிற கண்மை வச்சாக்கா குழந்தைகள் பார்க்கறதுக்கு கூட ரொம்ப அழகா இருப்பாங்க. அதுவே இந்த வசம்பை எடுத்து குழந்தைகளுக்கு பயன்படுத்துற துணிமணி கூட மடிச்சு வச்சாலே போதும். அவங்களுடைய துணிமணியில எந்த ஒரு பூச்சி பொட்டுமே அண்டாது. நீங்க இது மாதிரி இந்த வசம்பை எதுக்கெல்லாம் மருந்தா பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.